பேரன்புமிக்க கல்லூரி அதிபர் எனது மாணவர் லலீசன் அவர்களே, இந்த விழாவுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தர்சன் அவர்களே, இந்த கல்லூரியிலே பயிற்சி பெற்று ஆசிரிய பணியிலே அமரப்போகின்ற மாணவர்களே, மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று உங்களுடைய கல்லூரிக்கும் அதிபருக்கும் நான் நன்றி தெரிவிக்க வேண்டியவனாக இருக்கிறேன். ஏனென்றால் பாரதியை மீண்டும் நினைவு கூட்டுகின்ற மாணவி மாணவிகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற இந்த பணியிலே அவர் ஈடுபட்டிருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது. இப்பொழுது நாங்கள் பாரதியை பற்றி பார்க்கும் முன்பு திரு லலீசன் அவர்கள் என்னுடைய மாணவர், எம்ஏ வகுப்பிலே படித்தவர். அவர் நான் வரும் பொழுது கேட்டேன், ஏன் இன்னும் பிஹெச்டி முடிக்கவில்லை, கலாநிதி பட்டம் ஏன் இன்னும் முடிக்கவில்லை என்று. அவர் ஏதோ நியாயங்கள் சொன்னார். சரி, ஆனால் அந்த எம்ஏ வகுப்பிலே ஒரு முறை கேள்வி கேட்டேன், இந்தியாவிலே இலக்கியத்திற்கு நோபல் பரிசு பெற்றவர் யார்? Laleesan தான் சொன்னார், ரவீந்திரநாத் டகூர். என்ன புஸ்தகத்துக்கு அவருக்கு கிடைத்தது நோபல் பரிசு? அதுக்கு Laleesan தான் பதில் சொன்னார், கீதாஞ்சலி. இப்படி அவர் எனக்கு தெரியும். Laleesan அவர்கள் இந்த கல்லூரியை சிறப்பாக நடத்தி கொண்டு வருவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது. இன்று நாங்கள் பாரதியை பற்றி சிந்திக்கப் போகிறோம். இது எப்படி எனக்கு இந்த பாரதி பற்றிய ஆவல் வந்தது, இதை நான் இந்த புலவரை பற்றி சிந்திக்கின்றேன், எழு எழுதுகிறேன் என்று சில குறிப்புகளை சொல்ல விரும்புகின்றேன். நான் யாழ்ப்பாண கல்லூரி மாணவனாக இருந்த பொழுது ஒரு முறை திருவள்ளுவருடைய கவிதை சிறப்பு பற்றி, அவருடைய திருக்குறளை பற்றி ஒரு போட்டி வைத்தார்கள். அதில் எனக்கு முதலாவது பரிசு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து வந்த தமிழ் விழாவிலே சிவராமலிங்கம் சார், அவர் ஜப்னா ஹிந்துவிலே தமிழ் ஆசிரியராக இருந்தவர், ஒரு பரிசுகள் கொடுத்தார். நாங்கள் அவருடைய கையிலே இருந்து நாங்கள் பரிசுகளை பெற்றோம். அப்பொழுது எனக்கு கிடைத்த புஸ்தகம் மகாகவி பாரதியார் கவிதைகள். அப்பொழுது அந்த அதெல்லாம் கவிதைகள் எல்லாம் அதில் அடங்கி உள்ளது என்றும் இருக்கிறது. அந்த புஸ்தகத்தினுடைய விலை அப்பொழுது ஒரு ரூபாய், ஒன் ருபி. அந்த புஸ்தகத்தை நான் வாங்கினேன், படித்தேன், எழுத்தெண்ணி படித்தேன். எனக்கு பாரதியினுடைய கவிதைகளிலும் பாரதியினுடைய வாழ்க்கையிலும் எனக்கு மிகுந்த ஆர்வம் ஏற்பட்டது. கவிஞர் அப்துல் ரஹ்மான் சொன்னார், பாரதி உன்னுடைய கவிதைகளை விட உன்னுடைய வாழ்க்கை அழகானது.
பாரதி, உன்னுடைய கவிதைகளை விட உன்னுடைய வாழ்க்கை அழகானது என்று சொன்னான். அப்போ நான் திரும்ப திரும்ப பாரதி கவிதைகளை படித்தேன். பிறகு நான் பதவியில் இருந்த பொழுது பாரதி மீது கொண்ட ஆர்வத்தினாலே எட்டாயபுரம் போனேன். இந்தியா போன பொழுது எட்டாயிரம் எட்டாயபுரம் போய் அவருடைய பிறந்த வீட்டை பார்த்தேன். இப்பொழுதும் அப்படியே வைத்திருக்கிறார்கள். அந்த மேலே இருந்து சூரிய ஒளி அவர் பிறந்த கட்டிலின் மீது படும்படியாக அந்த வீட்டை அமைத்திருக்கிறார்கள். அது மட்டுமன்றி அங்கே பார்த்தசாரதி கோவில், அங்குதான் யானையால் அடிபட்டவர், அந்த கோவிலையும் போய் பார்த்தேன். அது மட்டுமன்றி குவில் பா குயில் பாட்டு பாட தூண்டிய அந்த சோலையை, அந்த மாஞ்சோலையை நான் புதுச்சேரியிலே பார்த்தேன். இப்படியாக பாரதியை போடு நான் மிகுந்த ஆர்வமுடையவனாக இருந்தேன், இருக்கின்றேன். அது மட்டுமல்ல, நான் பாரதியாரை காணவில்லை. உங்களுக்கு சிரிப்பு வரும், பாரதியாரை நான் என்னென்று காண்றது. ஆனால் அவருடைய பேத்தியாரை கண்டேன். நான் கண்டியிலே ஆசிரியனாக இருந்த பொழுது அவருடைய பேத்தி விஜயா பாரதி, அவருடைய கணவன் சுந்தரராஜன் அவர்களோடு கண்டியிலே வந்து நாகலிங்கம் என்ற ஒரு பிரபல நகைக்கடை சொந்தக்காரர் வீட்டிலே தங்கியிருக்கிறார் என்று கேள்விப்பட்டு நானே நேரே போய், நீங்கள் கட்டாயம் எங்களுடைய கல்லூரிக்கு வந்து ஒரு சொற்பொழிவாற்ற வேண்டும் என்று விஜயபாரதியை கேட்டேன். கல்லூரி அதிபரை நான் கேட்கவில்லை. ஆனால் பிறகு நான் வந்து சொன்ன கல்லூரி அதிபர் அவர் ஃபாதர் ஏடன் சில்வா, வரலாம் வரலாம், it's all right என்று சொல்லிவிட்டார். வந்தார் விஜயா பாரதி. அப்பொழுது தமிழ்ச்சங்கத்துக்கு மாணவர் தலைவர் தலைமை தாங்கினார். அவர் சொன்னார், அடுத்தபடியாக பாரதியாரின் பேத்தியார் விஜயபாரதி சொற்பொழிவாற்றி ஒரு பாடல் பாடுவார் என்று அப்படியே சொல்லிவிட்டார். கேட்கவும் இல்லை, பாடுவீங்களா என்று. அவ உடனே பேசிவிட்டு சொன்னான், இதுதான் முக்கியமானது, பாரதியாரை நான் பார்த்ததே இல்லை, ஆனால் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பாரதியாரை பற்றி பாடல் ஒன்றை பாடினார். அதுதான் ஜெயபேரிகை கொட்டடா என்ற பாடல். இப்பொழுது நான் ஒரு புஸ்தகத்திலே அதை எழுதியிருக்கிறேன். ஜெயபேரிகை கொட்டடா, அங்கே வருகிற பயம் என்னும் பேதனை அடித்தோம், பொய்மை பாம்பை பிளந்து உயிரை குடித்தோம், இரவில் வ கரவில் வந்து உயிர்தனை குடிக்கும் காலன் நடுநடுங்க விழித்தோம் என்று உற்சாகமாக பாடினார். ஜெயபேரிகை கொட்டடா கொட்டடா. இப்படி அந்த அம்மையாருடைய பாடல். அதுக்கு பிறகு கொஞ்ச காலம் பாரதியார் குடும்பத்தோடு எனக்கு தொடர்பு இருந்தது. இப்பொழுது அவர் தொடர்பு இல்லை. விஜயபாரதியும் இருக்கிறாவோ தெரியாது எனக்கு. இப்படியான ஒரு இந்த பகையினாலே நான் பாரதியாரை பற்றிய நூல்கள் எல்லாவற்றையும் இலங்கையிலே பாரதியாரை பற்றி பேராசிரியர் கைலாசபதி அவர்கள் அதிகம் எழுதியிருக்கிறார்கள். இந்த நூல்கள் எல்லாவற்றையும் இங்கே பாரதியை பற்றி ஒரு நூல் கிடைக்கிறதோ உடனே நான் அதை விலைக்கு வாங்கிவிடுவேன். இந்த நூல்களினாலே பாரதியை பற்றிய இன்னும் இன்னும் அதிகமான தகவல்களை என்னால் பெற முடிகிறது. ஆகையினாலே இன்று இந்த தமிழ்ச் சங்கம், ஆசிரியர் பயிற்சி கலாசாலை தமிழ்ச்சங்கம் ஒரு மிகுந்த பயனுள்ள ஒரு பயனை பணியை செய்கின்றது. நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சரியோ, இப்போ நாங்கள் இனி பார்க்க போகிறது பாரதியிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது அவருடைய வாழ்க்கை சிறப்புகள் என்ன என்ன என்பதை நாங்கள் இப்பொழுது பார்க்க போகிறோம். பாரதியினுடைய வாழ்க்கை கவிதை சிறப்புகள், வாழ்க்கை சிறப்பு பணி, இவற்றையெல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம். பாரதியினுடைய சிந்தனைகளிலே என்னை மிகவும் கவர்ந்தது அவருடைய சமய பொறுமை. எல்லா சமயங்களையும் அனுசரித்து போகின்ற ஒரு பண்பு அவரிடத்திலே இருந்தது. இப்பொழுது கவிஞர் கண்ணதாசன் எழுதினார் அல்லவா இயேசு காவியம், அதை போல பாரதியாரும் ஒரு இயேசு காவியம் எழுத இருந்தார் என்றும் அதற்கு முன்னரே அவர் மறைந்து விட்டார் என்றும் நான் அவரிடத்திலே வாசித்தேன். இந்த விதமான கொள்கை உடைய பாரதி எப்படியாக வாழ்ந்தார்? அப்பொழுது அவருக்கு என்ன சமய பொறுமை, எல்லா மதங்களையும் மதிக்கின்றது. இதனாலே தான் இவர் கூறிய இந்த சமய பொறுமையினாலே தான் வட இந்தியாவில் ஏற்பட்டது போன்ற இந்த சமய சண்டைகளும் படுகொலைகளும் தென்னிந்தியாவில் ஏற்படவில்லை. அது பாரதியினுடைய ஒரு பெரிய பண்பு. இங்கே பார்க்கிறோம், ஆத்தி சூடி இளம்புரை அணிந்து மௌனத்திருக்கும் முழுவன் மேனியான் கருநிறங்கொண்டு பாற்கடல் மிசை கிடப்போன் மகம்மது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை என பலர் உள்ளத்தாலே உய்த்துணராது போற்றும் பரம்பொருள் என்று பாடினார். அதே போல தான் இன்னொரு பாடல், தீயினை கும்பிடும் பார்ப்பார் திக்கை வணங்கிடும் சுருக்கர் கோவிட் சிலுவை முன்னே குன்றுடும் கோவிட் சிலுவை முன்னே கும்பிடும் இயேசு மதத்தார் யாவரும் கூறுமம் ப என்று அதை இப்படி படிக்கிறார். எல்லா மதங்களையும் அனுசரித்து போகின்ற ஒரு போக்கு பாரதியிடம் இருந்தது. அவர் ஒரு சமயத்தையாவது கண்டித்தது கிடையாது. எல்லா சமயங்களையும் போற்றினார். துரதிருஷ்டவசமாக பாரதி இயேசு காவியம் எழுத முன்பு மறைந்து விட்டார் என்பது ஒரு வேதனைக்குரிய விஷயம். அடுத்தபடியாக பாரதி உடைய மற்ற பெரிய பண்பு என்னவென்றால் நாட்டின் விடுதலை. நாட்டின் இந்தியா விடுதலை பெற வேண்டும் என்பதில் அவர் ஊக்கமாக ஈடுபட்டார். எப்படி என்றால், இந்த பாடலிலே வருகிறது அல்லவா, என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று தணியும் இந்த அடிமையின் முகம், அது பாடினார் அல்ல. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் என்று அதை விடுதலைக்கு நோக்கி கண்ணீர் வடித்த பாரதி, நாடு விடுதலை அடைய வேண்டும் என்று பாரதி பாடினார். அது அவருடைய இரண்டாவது இலட்சியம். பல இடங்களிலே கால்நடையாக நடந்து கூட்டங்களிலே பேசினார் மகாகவி பாரதி. இது அவருடைய இரண்டாவது பெரிய பண்பு. நான் ஆறு பண்புகளை சொல்லுவேன், நீங்கள் மாணவர்கள் மனதிலே பதித்து கொள்ளுங்கள். ரெண்டு பண்பு சொல்லிவிட்டேன். ஒன்று சமய பொறுமை, ரெண்டாவது நாட்டின் விடுதலை. என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காக்க திரு கண்ணீரால் காத்தோம் சாகத் திருவுளமோ என்று விடுதலைக்காக ஏங்கி பாடல் பாடியவர் பாரதியார். மூன்றாவதாக நாங்கள் பார்க்க வேண்டியது தமிழ் கவிதையின் விடுதலை. பேராசிரியர் வித்யானந்தனுடைய இலக்கிய தென்றல் நீங்கள் படித்திருப்பீர்கள். அதிலே அவர் சொல்லுகிறார், முன்பு கவிதை என்றால் மக்கள் அதை பார்த்து மயங்க விளங்காமல் இருக்க வேண்டும். எட்டாத உயரத்துக்கு இலக்கண சுவர் எழுப்பி அதிலே ஒரு கவிதையை புணர்ந்து மற்றவர்கள் விளங்காதபடி செய்வதுதான் கவிதை என்று எண்ணிய பாரதி காலத்திலே மகாகவி பாரதி தமிழ் கவிதைக்கு விடுதலை அளித்தார். அவருடைய பாடல்கள் கைலாசபதியினுடைய புத்தகத்தில் நொண்டிச்சு தெம்மாங்கு சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் எழுதியிருக்கிறார். மிக மிக எளிமையான பாடல்களை பாடி மக்கள் தமிழிலே ஆர்வம் கொள்ளச் செய்தார். மிகவும் இலகுவான நடையிலே கவிதைகளை எழுதினார். தமிழ் கவிதைகளின் விடுதலை இதிலே பேராசிரியர் வித்யானந்தன் தான் எழுதினார் என்று நினைக்கிறேன். மக்கள் பரம்பரையை ஆரம்பி மக்கள் கவிஞர் பரம்பரையை ஆரம்பித்தார். மக்களால் மக்களை பற்றி மக்களிடையே வழங்கும் மொழியில் கவிதை புனைவன் புனைபவன்தான் மக்கள் கவிஞன். சரியா? மக்களை பற்றி மக்களால் மக்களை பற்றிய கவிதைகளை பல புனைந்து எங்களுக்கு தமிழ் கவிதைகளிலே ஆர்வம் கொள்ளச் செய்தவர் பாரதியார். இந்த வ வழியிலே தான் பின்னர் பாரதிதாசன், கவிமணி, நாமக்கல் கவிஞர் போன்றவர்கள் தமிழ் கவிதைகளை மிகவும் எளிய நடையிலே எழுதி மக்களை பரவசப்படுத்தினார்கள். ஆகையினாலே தமிழ் இலக்கிய தமிழ் கவிதையை விடுவித்தவர் மகாகவி பாரதியார். எட்டு இலக்கண சுர சுவர் எழுப்பி மக்களுக்கு புரியாத முறையிலே கவிதைகளை எழுதிய பொழுது மிக மிக எளிய நடையிலே கவிதைகளை எழுதினார் பாரதியார். காற்று வெளியிடை கண்ணம்மா, காற்று வெளியிடை கண்ணம்மா, உந்தன் காதலை எண்ணி க களிக்கின்றேன். இது மிக எளிமையாக அவருடைய பாடல்கள் எல்லாம் பாடிக்கொண்டே இருக்கலாம், ஒரு விதமான கஷ்டம் இருக்காது. தமிழ் கவிதையின் விடுதலை, இது அவர் இரண்டாவதாக எங்களுக்கு சொல்லித்தந்த பாடம். முதலாவது அவருடைய சமய பொறுமை, ரெண்டாவது நான் சொன்னேன் அவருடைய நாட்டின் விடுதலை, மூன்றாவதாக தமிழ் கவிதையின் விடுதலை. இந்த மூன்றையும் நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நான் திருமண வைபவங்களுக்கு என்னை உரையாற்றும்படி கேட்டால் நான் இதை சொல்ல மறந்து விடுவதில்லை. முல்லை சிரிப்பாலே என் மூர்க்கம் தவித்திடுவாய். பாரதி மணப்பெண்ணுக்கு சொன்னதை சொல்லவில்லை, அந்த கண்ணம்மா பாட்டிலே வருவதை. முல்லை சிரிப்பாலே என் மூர்க்கம் தவித்திடுவாய், இது அவருடைய கவிதை. இது குழந்தை பாட்டுத்தான் என்றாலும் கணவன் எல்லாரும் எப்பொழுதுமே சாந்தமாக இருப்பதில்லை, அவர் மூர்க்கத்தனமாக இருப்பார். அப்பொழுது அந்த மூர்க்கத்தனத்தை தணிப்பது உன்னுடைய முல்லை சிரிப்பு. முல்லை சிரிப்பாலே எந்தன் மூர்க்கம் தவித்திடுவாய் என்று பாடினார் பாரதியார். அடுத்தபடியாக நாங்கள் இது மூன்று சொல்லிவிட்டேன், இப்பொழுது நாலாவது சொல்லப் போகிறேன். நாலாவது என்னவென்றால் பெண்கள் விடுதலை. பெண்கள் விடுதலை என்று சொன்னால் இதற்கு முன்னர் பெண்களுடைய நிலை என்ன சொல்லுங்க பார்க்கலாம். பெண் புத்தி பின் புத்தி, பழமொழி. ஔவையார் கூட சொல்லிவிட்டார், தையல் சொற்களே அவன் சொல்லி போட்டார், அவர் பெண்மணி. அது மட்டும் இன்னும் சில பாடல்களிலே எவ்வளவுதான் படித்தாலும் பெண்களுடைய அறிவு ஒரு பொழுதும் பெண்ணாகி வந்ததொரு மாய பசாசம் என்றவர் பாடினார். நுண்ணறிவுடைய நூலோட பழகினும் பெண்ணறிவு என்பது பெரும் பேர் அமைத்தே என்று இன்னொரு கவிஞர் பாடினார். இப்படியான சூழலேதான் மகாகவி பாரதி பாடினார். என்ன பாடினார்? இந்த பெண்களினுடைய உறவு உயர்வை பற்றி புதுமை பெண். இங்கே பா நீங்கள் பேர் பாட்டுகளிலே சொன்னீர்கள், சட்டங்கள் செய்வதும் பட்டங்கள் ஆள்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். சரியோ, இப்படியாக முன்பு பெண்கள் என்றால் படிக்கக்கூடாது. இப்பொழுதும் ஒரு நாட்டிலே பெண்கள் படிக்கக்கூடாது. இந்த நாடு ஆப்கானிஸ்தானா? பெண்கள் படிக்கக்கூடாது. அப்படியான ஒரு சூழல் இருந்தது. அங்கே இப்போ இந்தியாவிலும் கூட தமிழ்நாட்டிலே பெண்களை ஏன் படிப்பான்? நான் மாணவனாக இருந்த ரீபோ காலேஜில் இருந்த பொழுது டிபேட்டிலே ஒரு சப்ஜெக்டாக கொடுத்தார் ஒரு ஆசிரியர். பேட்ரன் சொல்கிறார், என்னத்தில் டிபேட் பண்ணுங்க, அடுப்பூதம் பெண்களுக்கு கல்வி அவசியமா? இப்படித்தான் கல்வி நிலை இருந்தது. அடுப்பூதம் பெண்களுக்கு கல்வி அவசியமா? இஞ்சால மூன்று பேர் அங்கால நடுகத்துவாங்க. இப்படியான ஒரு சூழலிலே மகாகவி பாரதி பெண்களை பற்றி, பெண்களுடைய உயர்வை பற்றி அவர் பாடிய பாடல்கள், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்று பாடல்கள் பாடி பெண்ணை உயர்த்தியவர் மகாகவி பாரதியார். அதனாலே தான் பெண்கள் என்று சட்டங்கள் பட்டங்கள் ஆள் சட்டங்கள் செய்வதும் பட்டங்கள் ஆள்வதும். அவ இப்போ பிரசிடென்ட் தானே, President of India Draupadi Murmu, அது மாதிரி இந்திரா காந்தி, எத்தனையோ பேர் இங்கே எல்லாம் போய்விட்டார்கள். ஆனால் வந்து படிப்பே இல்லை, பெண்கள் என்றால் படிக்கக்கூடாது, சரியோ. இதனாலே ஆங்கிலேயரை நஞ்சென வெறுத்த, ஆங்கிலேயர் ஆட்சியை நஞ்சென வெறுத்த மகாகவி பாரதியார் ஒரு விஷயத்திற்காக ஆங்கிலேயரை போற்றுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வேல்ஸ் இளவரசர் இந்தியாவுக்கு வந்தார். அப்பொழுது அவருக்கு ஒரு வரவேற்பு பாடல் இயற்றினார் பாரதியார். நைன்டீன் டுவெல். என்னத்தை பற்றி பாடினார் என்றால், எனினும் உன்னுடைய செய்கள் வந்த பின்பு இங்கு பல நல்ல விஷயங்கள் நடைபெற்றன. பெண்டிரை பொருளர்தம் பிணத்துடன் எரித்தலும் பெண் பாரரை ஆற்றினில் வீசுவதும் இப்படிப்பட்ட கொடுமைகளெல்லாம், கொடுமத பாவிகள் கொடுமைகளெல்லாம் நின்று போயின என்று பாடுகிறார். பெண்டிரை பொருளர்தம் பிணத்துடன் இருப்பதும், அதுக்கு முன்பு சட்டி சிஸ்டம் இருந்தது, அது நடந்து கொண்டிருந்தது. ஒருவர் இறந்து விட்டால் மனைவியை கொண்டு போய் அதே பாடையில் கொண்டு போய் அவரை கொளுத்துவார்கள். இதுதான் நடந்தது. இப்படியாக இருக்கின்ற பொழுது ஆங்கிலேயர் வந்து எயிட்டீன் டுவெண்ட்டி நைன் கவர்னராக இருந்தவர் William Bentinck, Lord William Bentinck, அவர்தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்து ஒருவர் இறந்தால் மனைவியை கொண்டு போய் கொளுத்தக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை சொன்னார். அப்பொழுது பிராமணர் போய் சொன்னார்கள், நீங்கள் எங்களுடைய சமய அனுஷ்டானங்களிலே தலையிடுகிறீர்கள். You are interfering in our Religious beliefs. According to our beliefs, when a man dies, his wife must be burned at the funeral pyre of the husband. இதெல்லாம் இருக்கணும். அப்போ வில்லியம் பென்டிங் சொன்னார், governor, my Shastra say that people who burn the wives of the dead person must be shot. I am going to do that என்றார் பென்டிங், லார்ட் வில்லியம் பென்டிங். அதனோடு இந்த உடன்கட்டை ஏறுதல் இருப்பது, உடன்கட்டை ஏறுதலை பற்றிய நூல்களை வாசித்து பாருங்கள். எப்படியெல்லாம் இந்த பெண்கள் அந்த கொண்டு போய் பா பாடையிலே நெய்யை ஊற்றிவிட்டு அந்த பெண் முதலாவது மூன்று தர ரவுண்டு, முதல்ல அவள் நடப்பாள், ரெண்டாவது தரம் கொஞ்சம், மூன்றாவது தரம் அவளை மற்றவர்கள் இழுத்து கொண்டு போய் பட்டையில் போட, இதையெல்லாம் நிறுத்தினபடியால் வெள்ளைக்காரரை போராட்டுகிறார் பாரதி. பெண்டிரை புருடரதம் பிணத்துடன் எரிப்பதும் பெண் பாலரை ஆற்றில் வீசுவதும் இதையெல்லாம் நன்றுவிட்டன என்று சொல்லி அதற்காக அவர்களை போற்றுகிறார். இது அவருடைய ஒரு பெரிய சிந்தனை. ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள் பெரியவர்களை பற்றி, he was associated with great causes. பெரிய பெரிய விஷயங்கள், நல்ல விஷயங்களோடு அவர் தொடர்பு கொண்டவர். He was associated with great causes. அது பார்த்தால் பெண்கள் விடுதலை. அடுத்தபடியாக அவருடைய பெரிய சிந்தனை என்னவென்றால், இந்த சாதி வேற்றுமை அகன்று விட வேண்டும். அதுக்கு அவர் பிராமணராக இருந்தும் அவர் கடுமையாக அதை எதிர்த்தார். அது ஒரு நல்ல விஷயம் என்று சொல்லி போராடினார். பார்ப்பானை ஐயா என்ற காலமும் போச்சு, வெள்ளை பரங்கியனை துரை என்ற காலமும் போச்சு. பார்ப்பானை அவர் பார்ப்பான்தான், பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சு, வெள்ளை பரங்கியனை துரை என்ற காலமும் போச்சு என்று பாடியவர். அது மட்டுமல்ல, சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்த்தி சொல்ல பாவம். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்த்தி சொல்ல பாவி, நீதி உயர்ந்த மதி கல்வி நிறைய விடோர் மே மேலோர் என்று பாடியவர் பாரதியார். அது மட்டுமல்ல, அவர் இதை பேச்சோடு நிற்கவில்லை. நீங்கள் படித்திருப்பீர்கள், கனகலிங்கன் அவர் தாழ்த்தப்பட்ட குலத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு பூணூல் போட்டு காதுக்களை காயத்ர மந்திரத்தை ஓதி நியமனி பூசை செய்யலாம், நியமனி இந்த வழிபாடுகள் செய்யலாம் என்று சொன்னவர் பாரதியார் கனகலிங்கன். கனகலிங்கனுக்கு பூணூல் போட்டு அவருக்கு காயத்ரி மந்திரத்தை காதிலே ஓதி, சரி நீயும் தான் நியமனி பிராமணன் தான் என்றெல்லாம் சொல்லி அதை தன்னுடைய நிஜ வாழ்க்கையிலும் காட்டியவர் பாரதியார். சரியோ, இது அவருடைய இன்னொரு சிறந்த பண்பு. அடுத்தபடியாக பாரதி என்ன செய்தார்? இது நான் ஆறாவதுக்கு வந்துவிட்டேன் என்று நினைக்கிறேன். மூட நம்பிக்கைகளை அகற்றுதல். துஞ்சுது முகட்டில் என்பார், மிக பயப்படுவார். எல்லாவற்றிற்கும் மூட நம்பிக்கை, பயம். இந்த பயங்களை எல்லாம் விரட்டி அடித்து மக்கள் இந்த பயங்களை எல்லாம் நீக்க வேண்டும். மூட நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகளை அகற்றுவதில் பாரதியார் மிகவும் பாடுபட்டார். அதை செய்து காட்டினார். ஆகவே இந்த ஆறு விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். ஒன்று சமய பொறுமை, சரி. ரெண்டாவது நாட்டின் விடுதலை, சரி. மூன்றாவதாக சொன்னேன் கவிதை விடுதலை, சரி. அஞ்சாவதாக சொன்னேன் பெண் விடுதலை, சாதி வேற்றுமை ஒழிப்பு, அடுத்தபடியாக மூட நம்பிக்கைகள் ஒழிப்பு. இவற்றிலே எல்லாம் அவர் மிகவும் உற்சாகமாக பாடுபட்டார். மகாகவி பாரதி இப்பொழுது முப்பத்தொன்பது வயதாகிவிட்டது. வழக்கம் போல எங்கே போய் கும்பிட்ட போனார் சொல்லுங்கள்? மெட்ராஸுக்கு வந்துட்டார். மெட்ராஸுக்கு வந்து எங்கே கும்பிடுறவர்? பார்த்தசாரதி கோவில், திருவல்லிக்கேணி. நானும் அந்த கோவிலை போய் பார்த்தேன். பாரதிய விபத்து நடந்த இடத்துக்கு போனேன். அங்கே அவர் வழக்கம் போல யானைக்கு இந்த தேங்காய் கொடுக்க, அன்றைக்கு யானைக்கு என்னவோ குணம் வந்து விட்டது, பாரதியை தூக்கி அடித்து விட்டது. பாரதியார் அதோட வைத்தியசாலை கொண்டு ஓடினார்கள். இதுதான் சொல்லுவார்கள் மக்கள், யானையைப் போல இருக்கக்கூடாது, என்னத்தை போல இருக்க வேணும்? நாயைப் போல. நாலடியாரிலே வருகிறது. சரி, யானையனையார் நண்பொறி நாயனையார் கேள்வி கொளற்கள வேண்டும். நாய யானையனையார் நண்பொறி நாயனையார் கேள்வி கிள குழல் வேண்டும். அவருடைய கேண்மை அதை பிடித்துக் கொள்ளும். யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொல்லும், ஈட்டி மெய்யதாய் வால் வாய் குலைக்கும் நாய் ஈட்டி. அதாவது யானை அறிஞ்சறிஞ்சாலும் தன்னுடைய எஜமான் தன்னுடைய சொந்தக்காரனாலும் கோபம் வந்தால் யானை அடித்து சாக்கொல்லி போட்டு தான் விட்டுடும். அப்படி சில மக்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களோடு சேராதீர்கள் என்று பாரதி சொன்னான். ஆனால் நாய் அப்படி அல்ல. நாய்க்கு நீங்கள் ஈட்டி எறிந்தாலும் அந்த நாட் வாலை ஆட்டி காட்டி கொண்டு தான் வாலை ஆட்டி ஆட்டி கொண்டு தான் நிற்கும். இப்படிப்பட்டது தான் அந்த நாயினுடைய குணம். அப்போ ஒரு நாள் பாரதியார் வழக்கம் போல நாய்க்கு யானைக்கு தேங்காய் கொடுக்க அதுக்கு என்ன கோபம் வந்துட்டு ஒட்டி அடி. அங்கே ராயப்பேட்டை வைத்தியசாலை கொண்டு போனார்கள். நான் ராயப்பேட்டையில் தான் பல காலம் இருந்தேன். அந்த வைத்தியசாலை கொண்டு வந்து வீட்டை வந்துட்டார். வீட்டை வந்தாலும் வயிற்று கடுப்பு, வயிற்றிலே தாக்கம். அப்போது அவர் மருந்துன்னா மாட்டேன் என்று சொன்னார். அவருக்கு ரெண்டு பிள்ளைகள். தங்கம்மா சொல்லுங்க, ரெண்டு பெண் பெண் பிள்ளைகள் தான் அவருடைய பிள்ளைகள், தங்கம்மா, சகுந்தலா. அப்போது அவர் மருந்து கொடுக்க மாட்டார். ஒரு கட்டத்தில் எனக்கு மருந்து எட்டு. அப்போ எல்லாரும் சொன்னார்கள், சகுந்தலா உனக்குத்தானே அவர்களை நல்ல பிடிப்பு, கொண்டே கொடு மருந்தை. ஆனால் அதுக்கும் அவர் கொடுக்க மருந்து எடுக்க மறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி அவர் இந்த உலகத்தை விட்டு நீங்கினார். வயது முப்பத்தொன்பது. ஒரு வாலிபனாக அவர் மறைந்தார். அப்பொழுது அங்கே அவரை இடுகாட்டுக்கு சுடுகாட்டுக்கு ஆக இருபது பேர் தானா இருபது பேர் தான் கொண்டு போனார்கள். இப்பொழுதெல்லாம் இடம் மணிமண்டபம், எல்லா இடமும் எத்தனையோ விதமான பாரதி நிலையங்கள், வீடுகளுக்கே பாரதி இல்லம் என்ற பெயர் வைக்கிறார்கள். ஆனால் இருபது பேர் தான் அந்த ஊர்வலத்திலே போனார்கள். அதிலே சக்கரை செட்டியார், சின்ன மேயர், சுரேந்திரநாத் ஆர்யா போன்றவர்கள் எல்லாம் சுடுகாட்டிலே சொற்பொழிவாற்றி அதற்கு பின்னர் அவருடைய சொந்தக்காரர் வாலிபன் ஒருவர் தீமூட்டினார் என்று பார்க்கிறோம். இப்படியாக பாரதியினுடைய வாழ்க்கை முடிந்தது. இந்த விதமாக ஒரு பெரும் மனுஷனை நாங்கள் நினைவு கூறுவது மிகவும் அவசியம். பெரியார்களை நினைவு கூறுவது, நான் நினைக்கிறேன் கண்ணதாசனுடைய பாடல் என்று, பொதுநலம் பேசும் புண்ணியவான்களின் போக்கினில் அநேக வித்தியாசம், புது புது மொழிகளில் பேசுவதெல்லாம் புவிய வாய்க்கும் வெளி வேஷம். அந்த புல் அந்த பொல்லாத அந்த பொல்லாத அந்த பொல்லாத மனிதர் நல்லாக வாழ நல்லோரை எல்லோரும் கொண்டாடணும். பொல்லாத மனிதர்கள் நல்லவர்களாக மாற நல்லவர்களை நாங்கள் கொண்டாடவும். புது புது மொழிகளில் பேசுவதெல்லாம் புவியை மார்க்கும் வெளி வேஷம். அந்த பொல்லாத மனிதர் சொல்லாமல் தெரிந்த நல்லவரை எல்லோரும் கொண்டாட வேண்டும் என்று பாடினார். அதுபோல பாரதி நல்லவர், அவரை கொண்டாடுகிறீர்கள். இப்படி இருக்கின்ற பொழுது உங்களிலே ஒரு பாரதி தோன்றுவார், உங்களிலே ஒரு அன்னை திரேசா தோன்றுவார். இப்படிப்பட்ட பெரியார்களை பற்றி நாங்கள் சிந்திக்கிற பொழுது அவர்களுடைய பண்புகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம். ஆகையினாலே பாரதியை பரப்புவது எங்களுடைய முக்கியமான ஒரு சிந்தனையாக இருக்க வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுதுதான் பாரதியினுடைய பெருமை, வாரைப் போல வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தலைவர் சொன்னவர், எனக்கு பாரதி விருதை இந்தியாவில் இருந்து கொண்டு வந்து தந்தார்கள், பாரதியினுடைய கொள்கைகளை பரப்புகிறவர் என்று. அந்த வகையில் நாங்கள் இப்பொழுதும் நான் திரு Laleesan அவர்களுக்கும் இங்கே கல்லூரி அதிபர் மற்ற ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதியை நினைவு கூறுங்கள், ஒவ்வொரு வருடமும் பாரதியை நினைவு கூறுங்கள். இன்று அசம்பிளி, ஆனால் பாரதிக்கு சரியான நாள் லெவன்த் ஆஃப் ம் சொல்லுங்க, செப்டம்பர் லெவன்த் ஆஃப் செப்டம்பர் தான் யாழ் அவர்களுடைய அவருடைய மறைந்த தினம். ஆனால் இது அசம்பிளி என்றபடியால் இப்படி வைக்கிறீர்கள். நாளைக்கு லெவன்த் ஆஃப் செப்டம்பர் யாழ்ப்பாண கல்லூரியிலே பாரதி விழா. அங்கு நான் தான் பாரதி விழாவை தொடக்கினேன். இன்று வரை நடைபெறுகிறது. நாளைக்கு ஜப்னா காலேஜ் பாரதி ஃபெஸ்டிவல். ஆகவே உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் எனது மனமார்ந்த நன்றியை பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கல்லூரி அதிபர் திரு லலீசன் அவர்களுக்கும். இங்கே வந்து என்னை பற்றி என்னுடைய மாணவர் ஒருவர் பேசினார். எல்லா விதமான தகவல்களையும் தொகுத்து பேசினார். அவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையினால் இன்று பாரதி விழாவை நீங்கள் கொண்டாடுகிறீர்கள். இதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் இப்பொழுது முடித்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். பதினொரு மணி ஆகிறது. அடுத்த வருடமும் நீங்கள் பாரதி விழாவை கொண்டாடுங்கள். நான் முடியும் என்றால் வருவேன். நன்றி. கடவுள். சரி.